வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தியை படித்தேன். அதாவது இன்னைக்கு இல்லை, அஞ்சாம் தேதி டிசம்பர். அந்த செய்தி கொஞ்சம் எனக்கு மனசுக்கு சங்கடமாக இருந்தது. அதனால் அதை பற்றிய விவரங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணேன். இந்தியன் எக்ஸ்பிரஸ் இ பேப்பர் அப்படின்னு ஒன்று வருது. அதில் வந்து என்ன ஒரு முக்கியமான செய்தி, அதை யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஜேஎஸ் ஜார்ஜ். இவர் ஒரு பத்திரிகையாளர். இவர் வந்து என்றைக்குமே பாஜக அரசையோ இல்லை மோடியையோ இல்லை அமித்ஷா உள்துறை அமைச்சர் பாராட்டி பேசியதே கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் கண்டனம் தான், கோவம் தான், குற்றம் சாட்டுறது தான் வேலை. ஆக இப்போ உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அவர் எதை பற்றி எழுதியிருக்காருன்னா லக்ஷதீபை பற்றி எழுதியிருக்காரு. அவர் என்ன எழுதியிருக்காரு அப்படிங்கிறத அந்த ரெண்டு சென்டென்ஸை நேராக உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். Modi and Shah blunder over Lakshadweep, அது டைட்டில். அதுக்கு கீழே என்ன எழுதியிருக்காரு, அடுத்த சென்டென்ஸ் என்னன்னா, our leaders have a special talent to turn peaceful landscapes into war zones அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காரு. ஏன் இப்படி எழுதினாரு என்ன அப்படிங்கிறது பார்த்தோம்னா, குறிப்பாக லக்ஷதீப் அப்படிங்கிறது சமீபத்தில் நிறைய அந்த பற்றி நம்ம வீடியோலாம் பார்த்துருக்கோம், போட்டிருக்கோம். எதை பற்றி அப்படி பார்க்கும்போது மால்டீவ்ஸில் இருக்கிற அதிபர் மொய்சு வந்து சைனாவோட நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக இருப்போம், உறவு வச்சுப்போம், இந்தியாவிலேருந்து எல்லாரும் இருக்கிறவங்க இங்கே எல்லாரும் வெளியே போங்க, இந்த ஆர்மி நேவிக்காக கொடுத்த ஹெலிகாப்டர் அது இது அங்கே இருக்கிற பாதுகாப்பு துறை சார்ந்த வீரர்கள் எல்லாரையும் வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். பிரதம மந்திரி மோடி வந்து லக்ஷதீப்ல பீச்சில் போய் நடந்துட்டு வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் அதை பற்றின வீடியோ நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இப்போ இது ஏன் முக்கியமாக இந்த மாதிரி ஒரு செய்தியை இந்த ஜார்ஜ் அவர்கள் ஏன் இது மாதிரி போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன பேக்ரவுண்டுக்கு போயிட்டுட்டு என்ன விஷயம் அப்படிங்கிறதுக்கு வரலாம். லக்ஷதீப்ல வந்து இஸ்லாமியர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி, அது யூனியன் டெரிட்டரி, ஸ்மாலஸ்ட் யூனியன் டெரிட்டரின்னு அது மாதிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு சுதந்திரம் கிடைத்த போது, அதாவது இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி அப்படிங்கிறதுனால ஜின்னா வந்து அதை பாகிஸ்தானோட சேர்த்துடணும், அதுவும் ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் வேற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பல் அனுப்பினார் பாகிஸ்தான். அப்போ சர்தார் பட்டேலுக்கு இந்த நியூஸ் வந்து தெரிய வந்துருச்சு. உடனே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, நீங்க பாருங்க, அதாவது ஆற்காட்டு முதலியார் பிரதர்ஸ் அவங்கள கூப்பிட்டு, எனக்கு நீங்க என்ன செய்யவே தெரியாது, பாகிஸ்தான் கப்பல் தன்னுடைய கொடியோட வந்துகிட்டு இருக்காங்க, அங்க கொடியை வந்து லட்சத்தீவுல நிறுத்தி வைக்க போறாங்க, இங்க என்ன பண்ணுவீங்களோ அவங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய மூவர்ண கொடி அங்க பறக்கணும். வெகு தீவிரமா அப்படியே ரொம்ப அருமையா ஒரு செயல்பாடு எடுத்தாங்க அந்த முதலியார் பிரதர்ஸ். ஆற்காடு ராமசாமி முதலியார் அவர் வந்து கடைசி மைசூர் அரசுக்கு திவானா இருந்தார். அவருடைய ட்வின் பிரதர்ஸ் லக்ஷ்மணசாமி முதலியார் வந்து சென்னையின் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் வைஸ் சான்சலர் இருந்தார். மிகப்பெரிய வல்லுநர்கள், பிரபலமானவங்க. அவங்க உடனே எல்லா ஏற்பாடையும் கையில் எடுத்து விறுவிறுன்னு போய் பாகிஸ்தான் கப்பல் பாதி தூரம் கூட வரல, இவங்க உடனே லக்ஷதீப் போய் அடைந்து மூவர்ண கொடியை இது பண்ணி இது இந்தியன் டெரிட்டரி அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து சர்தார் பட்டேல் ரொம்ப சந்தோஷப்பட்டார், பயங்கரமான ஒரு லெவலில் வாழ்த்து தெரிவித்தார். இந்த ஆற்காடு முதலியார் பிரதர்ஸை பற்றி மோடி கூட ஒரு மன் கி பாத் அப்படிங்கிற மனதின் குரல் அதில் சொல்லியிருக்காரு. அவங்களுடைய பெருமைகளையும் தியாகத்தையும் அவங்க கையில் எடுத்து செஞ்ச லட்சதீப இந்தியாவோட இணைத்து மீட்டெடுத்து இணைத்ததையும் சொல்லியிருக்காரு. இது வந்து பேக்ரவுண்டு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, இந்த மால்டீவ்ஸ் மொய்சு வந்து ஒரு மாதிரி அடக்க மடக்கா பிஹேவ் பண்ணி சைனா தான் அப்படின்லாம் பேசினார் இல்லையா? அப்போ வந்து மோடி அங்கே போய் அதை ஒரு டூரிசம் மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு. லட்சத்தீவு வந்து பல விதத்துல தகாத செயல்களில் ஈடுபட்டு ஒரு மாதிரி இந்தியாவினுடைய இருந்து ஒதுங்கி இருந்து என்னைக்கு வேணாலும் பிரிஞ்சு போகக்கூடிய விதமான நடவடிக்கைகள்லாம் அங்கே நடந்தது. என்ன மாதிரி அப்படின்னா, நம்ம வந்து சமூகம் சார்ந்ததை மட்டும் பார்த்தோம்னா லட்சத்தீவு வந்து ஒரு டிரான்சிட் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய அளவுல போதை மருந்துகளை கடத்தக்கூடிய இடமாக இருந்தது. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. இன்னைக்கும் அவங்க இருக்கு. லட்சத்தீவுல இருந்து அப்படியே ஸ்ரீலங்கா போயிட்டு ஸ்ரீலங்காலேருந்து தமிழ்நாடு வந்து அங்கேருந்து டெல்லி கில்லி எல்லா இடத்துக்கும் போகுது அப்படிங்கிறது நம்ம பார்த்துருக்கோம். இதுதான் உண்மையும் கூட. முதல்ல அதை டேக்கிள் பண்ணணும். போதை மருந்து அப்படிங்கிறது வந்து ஒரு சமுதாயம் மட்டும் இல்லை, நாட்டையே சீர்குலைக்க வைக்க வேண்டிய ஆக வச்சிடும் அது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சைல்டு அப்யூஸ் நடந்தது நிறைய நடந்தது. சிறு வயதிலேயே குழந்தைகளை வந்து திருமணமாக்குறது, ஒரு நாள் திருமணம், இதெல்லாம் இஸ்லாமியர்களை வந்து சிறு வயதுல கல்யாணம் செய்யக்கூடியது வந்து சாதாரணம் தான். அதை தவிர என்ன பண்ணிட்டாங்கன்னா, பல நாட்டில இருந்து அங்க வந்து பாலியல் டூரிசம் மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான இதுவாகவும் பார்க்கப்பட்டது. இந்த மாதிரி பல வேண்டத்தகாத செயல்கள் அந்த லட்சத்தீவு மொத்தத்தையுமே ஒரு மாதிரி சீர்குலைந்து நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, அந்த இடத்து மக்களுடைய வாழ்வாதாரங்கள், எது நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவு. இதை வந்து பல வருடங்களுக்கு முன்னாடியே கணிச்சு சுத்தப்படுத்துற வேலையை, இந்த சீர்குலைந்து விடாமல் பாதுகாத்து சுத்தப்படுத்துற வேலையை மத்திய அரசு, பாஜக அரசு கையில் எடுத்து மோடி அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, பிரஃபுல் பட்டேல் அப்படின்னு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரை அங்க அமைச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது கேரளாவினுடைய இதில் தான். உடனே என்ன பண்ணாங்க, அவர் போய் செஞ்சு பல விஷயங்களை கையில எடுத்து செய்யும் போது பலமான எதிர்ப்பு வந்தது. எதிர்ப்பு எப்படி வந்ததுன்னா, அங்க இருக்கிற முக்கியமான பிரமுகர்கள் லட்சத்தீவுல அவங்களும் கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஆட்சியாளர்கள் தலைவர்களும், அதே மாதிரி காங்கிரஸில் இருக்கக்கூடிய பல தலைவர்களும் எல்லாருமா சேர்ந்து இதை வந்து தடை செய்யணும், இது வரக்கூடாது, மத்திய அரசு வந்து லட்சத்தீவின் தனிப்பட்ட கலாச்சாரத்தை அழிக்க பார்க்கிறது, அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு, அதை மாதிரி எல்லாம் செஞ்சு இதெல்லாம் நிறையா பிரதம மந்திரி அதை பத்தி கவலைப்படலை. அவர் தைரியமா இறங்கி இது பண்ணி முதல்ல கிளீனிசிங் ப்ராசஸ், அதாவது சுத்தப்படுத்தும் வேலை முதல்ல முடிஞ்சு போச்சு ஆல்மோஸ்ட். அடுத்ததை என்ன செய்யணும் அப்படின்னா டெவலப்மெண்ட், வளர்ச்சி திட்டங்கள். இதுதான் காரணம். இப்ப இந்த ஜார்ஜ் தன்னுடைய இந்தியன் எக்ஸ்பிரஸ் இ பேப்பர்ல போட்டிருக்கிற தலைப்புக்கு சமீபத்துல அறிவிக்கப்பட்டுள்ள வளர்ச்சி திட்டங்கள், அந்த வளர்ச்சிகள்லாம் வந்துருச்சுன்னா, நான் ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், எந்த இடம் தனிமைப்பட்டு இருக்கோ அங்க தகாத செயல்கள் நடக்கும். மக்கள் நடமாட்டம் நிறைய இருந்துச்சுன்னா அங்க தகாத செயல்கள் செய்வதற்கான சாத்தியக்கூறு குறைவு. அப்படிதான் எடுத்துக்கணும். அதுக்காக சார் இப்போ சென்னையிலலாம் பல மக்கள் இருக்காங்க, இங்க போதைப்பொருள் புழக்கம் இல்லையா அப்படி அந்த மாதிரி நான் குறைவுன்னு தான் சொல்றேன். பயப்படுவாங்க.
ஈஸியா செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி. இங்க வந்து அந்த பழக்கம் அதிகமா இருக்கிறதுக்கு வேறு பல காரணங்கள் இருக்கு. அது வந்து நம்ம இப்ப டீப் டைல போக வேண்டாம். இப்ப இதை மட்டும் பார்க்கலாம். இந்த என்ன மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, லட்சத்தீவுனுடைய இது வந்து முன்னாடி லட்சத்தீவு இருந்தது. லட்சம் அப்படின்னு வந்து சன்ஸ்கிரிட் வேர்டு, மலையாளத்திலையும் சொல்லுவாங்க அதை. ஏன்னா மலையாளம் பல விதத்துல வந்து சன்ஸ்கிரிட்டும் தமிழ் கலந்து தான் இருக்கு. லட்சத்தீவு இருந்தது. இன்னைக்கு வந்து முப்பத்தி ஆறு தீவுகள் தான் கொஞ்சம் ஆக்டிவா இருக்கு. பலது வந்து எல்லாம் மணல் திட்டுகளாக இருக்கக்கூடியதுதான். இது ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட் நீங்க என்ன பாத்தீங்கன்னாக்கா, அதுல வந்து பெரிய தீவு அப்படிங்கிறதே வந்து ஒரு மூன்றரை சதுர கிலோமீட்டர் தான். இப்ப அந்த மாதிரி பல தீவுகள். இங்க வந்து என்ன மாதிரி வளர்ச்சி திட்டங்கள், முதல் முதல்ல வந்து டூரிசம் தான் பெஸ்ட் அந்த ஏரியாவுக்கு. எதனால டூரிசம் பெஸ்ட் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மோடி வந்து போட்ட வீடியோலயே நம்ம பார்த்திருப்போம். வெள்ளை வெளையர்னு இருக்கிற பீச், பியூட்டிஃபுல் பீச்சஸ், கோவா சொல்லுவாங்க, அந்தமான் நிக்கோபார்ல ஹேவ்லாக் ஐலண்ட் சொல்லுவாங்க. அதே மாதிரி லட்சத்தீவுலையும் வந்து நல்ல அருமையான பீச்சஸ் இருக்கு ஒன்று. இரண்டாவது வந்து என்னன்னா கிளியர் வாட்டர், டிரான்ஸ்பரண்ட் வாட்டர் அப்படின்னா தெள்ள தெளிவாக இருக்கக்கூடிய நீர் கடல்ல. அதனால நீங்க அப்படியே சாதாரணமா பார்க்கும்போதே தெரியும் அடியில என்ன இருக்கு, எப்படி இருக்கு. அது வந்து ஒரு மிகப்பெரிய அட்ராக்ஷன். அதுக்கப்புறம் கோரல் ரீஃப், பவழப்பாறைகள் நிறைய இருக்கு அங்க. ஸ்கூபா டைவிங் இருக்கு, ஸ்நார்கலிங் இருக்கு. அதெல்லாம் ஸ்நார்கலிங்னா ஒரு ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கும். அது பாட்டு அடியில் அப்படியே ஜஸ்ட் கொஞ்சம் தூரம் போய் நீங்க பாத்தீங்கன்னா அந்த பவழப்பாறைகளை பார்க்கலாம். அது தவிர வந்து லஷ் கிரீன், நிறைய தென்னந்தோப்புகள் அதை சுத்தி கரை கரையில அது மாதிரி நிறைய லஷ் கிரீன் லான்ஸ் மாதிரி இருக்கும் அப்படியே. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன். அதனால அதை டூரிஸ்ட்டை முதல்ல கையில் எடுக்கிறாங்க. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா பெரிய பெரிய கப்பல்கள், லான்ச்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, அப்புறம் குரூசஸ், லக்ஸுரி குரூசஸ், இதெல்லாம் வந்து இறங்கி வசதியா இருக்கிறதுக்காக ஜெட்டிஸ் டெவலப் பண்றாங்க. இது எங்கெங்கெல்லாம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கவராத்தி, மினிகாய், அகாத்தி இந்த மாதிரி இடத்துல எல்லாம் அவங்க அதை டெவலப் பண்ணிட்டு வர போறாங்க, செய்யறாங்க. இதுக்கு அடுத்ததா நம்ம பேசஞ்சர் ஃபெசிலிட்டிஸ், அதாவது வந்து இறங்கின உடனே அங்க வந்து பேசஞ்சருக்கான வசதிகள், ரூம்கள், தங்கு இடங்கள், எல்லா விதமான வசதிகளும் அவங்க செய்ய போறாங்க. இது வந்து முதல் கட்டமாக பேசஞ்சர், அதுக்காக கப்பல் போக்குவரத்து வந்து பர்த்துன்னு சொல்லக்கூடிய நிற்கக்கூடிய இடங்கள், இதெல்லாம் கையில் எடுத்து செஞ்சிருக்காங்க. இதற்காக முதல் கட்டம் மொத்தம் மூவாயிரத்தி அறநூறு கோடியில வந்து இவங்க இந்த ப்ராஜெக்டை அதாவது எஸ்டிமேட் போட்டிருக்காங்க, ஒதுக்கீடு செய்யிருக்காங்க. அதுல வந்து முதல் கட்டமா முன்னூத்தி மூன்று கோடி பயணிகள் சார்ந்த டெவலப்மெண்ட்டுக்கு ஒதுக்கியிருக்காங்க. இந்த மாதிரி இவங்க ஒதுக்கினதுல வந்து இந்த கப்பல்களும் வந்தது. சரி, இதுதான் மெயின் காரணம். இந்த இது இந்த வளர்ச்சிகளை தடுத்துட்டோம்னா பழையபடி மக்கள் வந்து ஒரு அப்படியே கீழ்நிலையிலேயே இருப்பாங்க. அவங்கள எப்படியாவது ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு, அவங்க மேல தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துறதுக்கும் வசதியா இருக்கும். எங்க மக்கள் நல்லா ஆயிட்டாங்கன்னா இந்த காங்கிரஸ் அரசு கட்சியையோ இல்ல கம்யூனிஸ்டுகளையோ ஒதுக்கி விடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம், இதெல்லாம் சேர்ந்து என்னைக்குமே உங்களுக்கு தெரியும் இந்தியாவில வந்து எல்லாமே பெய்டு மீடியாஸ், அதாவது விலை போகப்பட்ட விலைக்கு போகப்பட்ட மீடியாக்கள் தான் இருக்காங்க.
அதனால அவங்க இந்த மாதிரி எழுதி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி இதுக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு எனக்கு பர்சனலா மனசுல பட்டது. அதை அவங்க கூட ஷேர் பண்ணேன். சரி, இதை தவிர என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, இதை தவிர ஃபிஷரிஸ் வந்து ரொம்ப முக்கியமான தொழில் அங்க இருக்கிறவங்க. இது வந்து குளம் சார்ந்த தொழில் தான், பழையபடி சொல்றேன். இப்ப அங்கேயும் இந்த விஸ்வகர்மா திட்டம் வரப்போகுது, அதை மேம்படுத்த போறாங்க. அதுல வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, வேல்யூ அடிஷன் சொல்லக்கூடிய சில விஷயங்களை கையில் எடுத்துருக்காங்க. என்ன வேல்யூ அடிஷன்? வெறும் ஃபிஷ் பண்றது அடுத்தவங்களுக்கு விற்கிற அப்படி கிடையாது. அதை வந்து ப்ராசஸ் செஞ்சு ஃபிஷ் பவுடர் அந்த மாதிரிலாம் பல விதங்களா இருக்கு. அதை அப்புறம் வந்து பதப்படுத்தி அதை வந்து எக்ஸ்போர்ட் வரைக்கும் கொண்டு போறதுக்கான பல திட்டங்கள், இன்னும் மேம்படுத்தப்பட்ட திட்டங்கள் வந்து இருக்கு. இப்ப அதெல்லாம் கொண்டு வரதுக்கான பிளான்லாம் இருக்கு. ஒவ்வொரு கட்டமாக அதை கையில் எடுத்து வளர்ச்சி திட்டங்களை அமல்படுத்தி அந்த மக்களுக்கு ஒரு நல்ல இதை கொண்டு வரணும்னு மத்திய அரசு வெகு முனைப்பாக உள்ளது. இது வந்து அந்த இருக்கிற ம மற்ற எதிர்கட்சிகளுக்கு இதுல வந்து உடன்பாடு கிடையாது. அப்படியே வச்சிருக்கணும், வளர்ச்சியே வரக்கூடாதுங்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா என்ன கடைசியா நம்ம என்ன பார்க்கிறோம் இதுல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, எப்படி அந்தமான் நிக்கோபார் ஐலண்ட்ஸ்ல வந்து கிரேட்டர் நிக்கோபார்ல வந்து ஒரு மிகப்பெரிய container terminal, transit container terminal அமைக்கிறதுக்கான அதை பத்தி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன் நான், பார்த்துருப்பீங்க நீங்க. கிரேட்டர் நிக்கோபார் ஐலண்ட்ல வந்து கண்டெய்னர் டெர்மினல் தவிர அவங்க இன்னொரு என்ன என்ன செய்ய போறாங்க அப்படின்னாக்கா, நேவல் பேஸ், அப்புறம் வந்து நேவல் ஏர்ஃபோர்ஸ் பேஸ், கப்பலிருந்து செயல்படக்கூடிய விமானங்களுக்கு வந்து இருபத்தி நாலு விமானங்களை கிட்டத்தட்ட ஏழு பில்லியன் டாலர்ல மத்திய அரசு பிரான்ஸ் நாட்டினுடைய நேரடி ஒப்பந்தத்துல இறங்கியிருக்காங்க. அதை பத்தி விவரங்களை பார்க்கலாம் அடுத்த இன்னொரு வீடியோல. இந்த மாதிரி அங்கேயும் ஒரு நேவல் பேஸ் வைக்கிற மாதிரி பரிபூரணமாக கண்காணிக்கப்படும். அது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிக உதவியானது ஒன்று, அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே மாதிரி லட்சத்தீவுலையும் ஒரு நேவல் பேஸ் கண்டிப்பாக வரும். அதை அமைக்கிறதுக்கான திட்டங்களும் இருக்கு. லட்சத்தீவுல இருக்கிற நேவல் பேஸ்ல இருந்து நீங்க எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் செய்யலாம்னா, அரேபியன் சி ஃபுல்லும் நம்ம கண்காணிக்க முடியும். ஏதாவது ஒரு ஆபத்து வந்ததுன்னா எஸ்ஓஎஸ், மற்ற கப்பல்கள்ல இருந்து, பயணிகள் கப்பல்கள்ல இருந்து, இந்த சோமாலியா மாதிரி நாடுகள்ல இருந்து வரக்கூடிய பைரேட்ஸ் அட்டாக், அதெல்லாம் நம்ம வந்து உதவி செய்ய முடியும். மற்ற நாடுகளுக்கும் நம்ம நாட்டு பயணிகளுக்கும் உதவி செய்ய முடியும். இதுதான் முக்கியமான குறிக்கோள். இதுல வந்து இன்னொரு முக்கியமான என்ன சொல்றாங்கன்னாக்கா, எந்தெந்த இடத்துலலாம் கார்கோ, அதாவது சரக்குகள் மற்றும் பயணிகள் வந்து இறங்கி தங்கி எல்லாம் செய்யறதுக்கு அதுக்கு ஒரு மூணு இடத்த தேர்ந்தெடுத்திருக்காங்க. கல்பேனி அப்படிங்கிற ஒரு இடம், அதுக்கப்புறம் கடமாத் அப்படிங்கிற ஒரு இன்னொரு இடம், இன்னொன்று வந்து ஆண்ட்ராத் அப்படிங்கிற ஒரு இடம். ஸோ இதெல்லாத்தையும் நல்ல முறையில வளர்ச்சி அடைந்து லட்சதீபம் இந்தியாவில் ஒரு மிக நல்ல முறையில வளர்ச்சி அடைந்த யூனியன் டெரிட்டரியாக வரும் எதிர்காலத்தில் அப்படிங்கிறதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். இந்த பயணிகள் திட்டத்துக்காக மத்திய அரசு வந்து டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு ஓப்பன் டெண்டர் கூப்பிட்டுருக்காங்க. பிரைவேட் கம்பெனிகள்லாம் வந்து அதில் பங்கெடுத்து அதில் யார் வந்து லோவஸ்ட் பிட்டிங் அது மாதிரி இருக்கும், அதை வச்சு அவங்களுக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுக்க போகிறாங்க. வெகு சீக்கிரத்தில் இந்த கட்டுமான வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் ஆரம்பிக்க உள்ளது. நாலாம் தேதி டிசம்பர் அன்னைக்கு டெண்டர் கால் பண்ணியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.